இப்ப இந்த தலைப்பை எல்லோரும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற நிலையில் இந்த தலைப்பை பேசினார்கள். மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், எனக்கு முன்னால் பேசியவர்களாக இருக்கட்டும், இந்த தலைப்புக்குள் இருக்கக்கூடிய உரிமைகளை பற்றி பேசினார்கள். ஆனா எனக்கு இந்த தலைப்பு பார்த்தோன்னே என்ன தோணுச்சுன்னா, ஆலயம் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? அப்படிதான் பிராக்டிக்கலா லிட்டரலா கேட்கிற கேள்வி. ஆனா இந்த இயக்கம் ஆலயம் என்ன உன் சொத்தான்னு மட்டும் கேட்கல, படிப்பு என்ன உன் வீட்டு சொத்தா, அரசு வேலை உன் சொத்தா, உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் உங்க தாத்தா வீட்டு சொத்தா, சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் உங்க சொத்தா, எல்லா இடத்திற்கும் வருவோம் என்று கேட்ட இயக்கம் ஆலயத்தை பற்றி ஏன் கேட்கணும்? நீங்கெல்லாம் கேக்குறீங்க, ஒரு நியாயம் இருக்கு. சாகுற வரைக்கும் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, இல்லவே இல்லை. இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு தெரியும், அது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட். அழுத்தி சொல்லுகிறார். ஒரு முறை சொன்னோம்னா நமக்கு இருக்கிற தாடிக்கும் நமக்கு இருக்கிற உருவத்துக்கும் சாமி ஆக்கிடுவாங்க. 3 முறை சொல்லி வைப்போம், அழுத்தமா சொல்லி வைப்போம்னு சொன்ன பெரியார் ஏன் ஆலய உரிமையை பற்றி பேசணும்? ஒண்ணுமே கிடையாது. கோவில் இருக்கு, சாமி இருக்கு, கும்பிட போகணுமா வேணாமான்றது என்னோட சாய்ஸ், என் தேர்வு. ஆனால் கோவிலுக்குள் எல்லோரும் போக வேண்டும் என்பது அடிப்படை உரிமை, சுயமரியாதை, தன்மான உணர்ச்சி.